இதே ஜெயலலிதா அரசாங்கத்திலே, எடப்பாடி அரசாங்கத்திலே யாராவது ஒரு அமைச்சர், மாநில அமைச்சர் பதவியில் இருக்கும்போது ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை எதிர்கொண்டிருந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய எதிர்த்தாக்குதலை எப்படி தொடுத்திருக்கும்? பார்த்தீங்கன்னா அவங்க செந்தில் பாலாஜியும் அமைச்சரவையில் இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கார். பொன்முடி இலாக்காவை மற்றவங்களை மாற்றி கொடுத்துட்டாங்க. ஆனால் அவருடைய பெயர் பலகை அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் இன்னமும் அமைச்சர் என்று தான் இருக்கிறது. இவையெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? எப்படி இதெல்லாம் நியாயப்படுத்துவீங்க நீங்கள்? பாஜக எதிர்ப்பு என்கின்ற அஃப்கோர்ஸ் அது அது உன்னதமான இலக்கு தான். கண்டிப்பாக மதவெறி தான் இந்தியாவின் முதல் எதிரி, ஊழல் ரெண்டாவது எதிரி தான். அதுக்காக ஊழல் வந்து பிரச்சனையாக இல்லைன்னு சொல்லுவதும், ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர்களை அமைச்சரவையில் அப்படியே வைத்திருப்பதும் கண்டிப்பாக திமுகவுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை மட்டும் உருவாக்காது. பாஜக போன்ற மாற்று சக்திகள் வளருவதற்கு மறைமுகமாக உறுதுணையாக, ஊன்றுகோலாக, தூண்டுதலாக தூண்டுதலாக இருக்கும் என்பதுதான் கள யதார்த்தம்.